ஏசாயா நாற்பத்தி மூணு பதினேழு வாசிப்போம் சேர்ந்து. ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கும். ஒரு திரியை அணைக்கிறது போல் அவைகள் அணைந்து போகும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆமே, நீங்கள் அதை அறியீர்களா? வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன் அப்படின்ட்டார். ஆமே ஆமே. எனக்கு அன்பானவர்களே, ஆஹ் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கேருந்து விடுதலை ஆயிட்டாங்க. பட் ஆனால் இந்த பார்வோனை குறித்த ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ ச, என்னைக்கு அவன் வந்து நம்மளை காலி பண்ண போறானோ அப்படிங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமே, நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ எனக்கெல்லாம் சில நேரம் பணம் விஷயம், நம்ம மறுபடியும் பண விஷயத்தில் கஷ்டப்பட்டுருவோமோ, மறுபடியும் தோற்று போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நம்மளை துரத்தி துரத்தி வரும். ம் ஆமாம், போன மாதம் கொடுத்துட்டோம், அதுக்கு முதல் மாதம் கொடுத்துட்டோம், இந்த மாதம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த மாதம் ஒருவேளை வெட்கப்பட்டுருவோமோ அப்படின்னு, போன மாதம் முன்னக்கூட்டியே கொடுத்தோம் சரிங்களா, அதுதான் இந்த மாதம் நடக்குங்கிற அந்த அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லை பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி நடந்த தோல்வி, ஃபெயிலியர் கொடுக்காம மாதக்கணக்கில் சரி கொடுக்காம அந்த நாட்கணக்கில் இழுத்தடிச்சோமே, அந்த நிலைமை மறுபடியும் வந்துடும் அப்படிங்கிற பயம் சில நேரம் வரும் எனக்கு. அப்போ கர்த்தர் சொல்கிற வார்த்தை, உங்கள் வாழ்க்கையில் எந்த பயம்லாம் உங்களை துரத்துதோ, ஆமே ஆமாம், என்னைக்காவது ஒரு நாள் வந்து போட்டு தள்ளிடுவான்டா பார்வோன் அப்படின்னு நிம்மதியே இல்லாமல் இருந்திருப்பாங்க. அந்த பயம் உங்களுக்குள்ளே எதை குறிச்சிருந்தாலும், பணத்தை குறிச்சிருக்கலாம், குடும்பத்தை குறிச்சிருக்கலாம், பிள்ளைகளை குறிச்சிருக்கலாம், எதை குறித்த பயம் இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை தேவன் அதை வெளியரங்கமாக்குகிறார். ஆமே ஆமாம், உள்ளே இருக்கிறவனை, ஒதுங்கி இருக்கிறவனை வெளியில கொண்டு வரார். கொண்டு வந்து ஒரு திரியை அணைக்கிறது போல காலி பண்றார். அதுக்கு பிறகு வாழ்க்கையில அந்த பார்வோனுக்கு இவங்க பயந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா கண் முன்னாடியே அந்த பயத்தை அழிச்சிட்டார். கையை தட்டி கையை தட்டி ஆமீன். இவங்களுக்கு பயப்படுகிற பயத்தை அழித்தார். அப்படியே சொல்றேன், உங்க வாழ்க்கையில எதை குறிச்செல்லாம் பயப்படுறீங்களோ, மறுபடியும் இது என்ன தொடருமோ, மறுபடியும் இது என்னை விரட்டுமோ, மறுபடியும் இது என்ன காலி பண்ணிருமோ அப்படின்னு எதை குறிச்செல்லாம் பயந்து போய் இருக்கிறீங்களோ அந்த பயத்தெல்லாம் ஆமேன் கர்த்தர் ஆமேன் மறக்க பண்ணுவார். அதெல்லாம் காணாம ஆக்கிடுவார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியங்களை செய்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். நல்லா தைரியமா இருங்க. அப்படிலாம் நடந்துற எங்க முன்னாடி, இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தீமையும் உங்களுக்கு நடக்காது.
இதுக்கு முன்னாடி நடந்த நன்மை தான் நடக்குமே தவிர தீமை நடக்கவே நடக்காது. கரங்களை தட்டி சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி போன மாசத்துல, அதுக்கு முந்தின மாசத்துல, கடந்த நாட்கள்ல என் வாழ்க்கையில நடந்த எந்த தீமையும் என்னை தொடராது. என்ன வேதம் சொல்லுகிறது? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் என்ன தொடரணும். அதனால இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நடந்த அசம்பாவிதங்கள் எதுவும் தொடராது. இதுக்கு முன்னாடி நடக்க எனக்கு நடந்த ஃபெயிலியர் எதுவும் என்ன தொடராது. இதுக்கு முன்னாடி எனக்கு நடந்த எந்த பயமும் எந்த வெக்கமும் எந்த தோல்வியும் இனி நடக்காது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை என்னை தொடரும். தேவன் செய்த நன்மைகள் போன மாசத்துல செஞ்சது, போன மாசத்துல ஊழியத்துல இருக்கிற மற்றவங்க குடும்பத்துக்கு செஞ்சது, ஆமா நான் காதார கேட்ட சாட்சிகள், அதுதான் என் வாழ்க்கையில நடக்கும். நன்மை தான் என்ன தொடரும். அதுக்கு முந்தின மாசம் நடந்தது, அதுக்கு முந்தின மாசம் நடந்தது. ஆக என் வாழ்க்கையில இது வரைக்கும் என்னென்ன நன்மையெல்லாம் நடந்துச்சோ அது என்னை தொடரும். என்னென்ன நன்மையெல்லாம் நான் என் காதார கேட்டனோ, கர்த்தர் செய்தார், கர்த்தர் செய்தார், கர்த்தர் செய்தார், அற்புதம் செய்தார்னு எதையெல்லாம் எந்தெந்த குடும்பத்துல எந்தெந்த வாழ்க்கையில எந்த விஷயத்துலலாம் கேட்டனோ அது என்ன தொடரும், அது என் வாழ்க்கையில நடக்கும், அது எனக்கு நிறைவேறும். ஆமேன். கரங்களை தட்டி சொல்லுங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எதற்காக? எப்படி தொடரும்? கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், ஆதலால் நான் தாழ்ச்சி அடையேன். ஆமேன். சொல்லுங்க. கர்த்தர் என் மேய்ப்பரா இருப்பதினால் நான் தாழ்ச்சி அடையேன், ஆதலால் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். Okay, God bless you. தெளிவா இருங்க, தைரியமா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கர்த்தர் நடத்துவார்.